Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகள் வந்து எப்படி இருக்குங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க இப்போ வந்து வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கும். ஸோ நம்ம வீடு வந்து நாலாவது மாடியில் தான் இருக்குது. ஸோ நான் மாடியில் ஜன்னல் ஓப்பன் பண்ணி தான் உங்ககிட்ட நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீடு வந்து நாலாவது மாடியில் இருக்குது. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோடமாக இருக்குது. ஸோ மணி வந்து ஒரு ஏழரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா மோடம் போட்டிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி வந்து கோயம்புத்தூர் சைடு வந்து பார்த்திங்கன்னா காலையிலலாம் ஒரு ஏழு மணி வரைக்கும் ஏழரை மணி வரைக்கும் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே தூங்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவார்ட்டர்ஸ் தான் அப்படிங்கிறதுனால எட்டு மணி எட்டரை மணி, ஸோ சில பேர்லாம் வந்து ரொம்ப லேட் இதாக கூட எந்திரிச்சுக்குவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெட்டுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து நாங்கள் பெட்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு பெட்ஷீட்டு அண்ட் வந்து பாய் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு வந்து சொல்கிறாங்க. நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி புக்ஸ் படிக்கிற வந்து பழக்கம் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து லவ் ஸ்டோரிஸ் அந்த மாதிரி வந்து படிப்பேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் ஸ்டோரிஸு, அப்புறம் வந்து ஒரு பெரிய பெரிய தலைவர்களோட கதைகள் என்ன அப்படிங்கிறத படிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கிட்ட நான் வந்து வச்சுருப்பேன். ஸோ நான் வந்து சரியான ஒரு பயந்தாங்குழி தான். ஸோ அதனால் வந்து ஜன்னல் கிட்ட வந்து ஒரு காவலுக்காக வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் படிக்கிற புக்கு. ஸோ அதுக்கு மேலே இருந்தது ஹஸ்பண்ட் படிக்கிற புக்கு. இப்போ வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா பூ தான் ரொம்ப அழகாக வந்து பூத்துட்ருக்கு. பட் அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி வந்து கொஞ்சம் அதிகமாக முளைச்சிருச்சுங்கிறதுனால ரோஜாவோட வேர்களை வந்து அதிகமாக வளர விட மாட்டேங்குது. இதெல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்து வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூலாம் அழகாக வந்து பூத்துட்ருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரோஸ் தான். இப்போ மாடிக்கு போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
காலையில் எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து தண்ணி தான் நான் வந்து குடிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கேன்சருக்கு கூட வந்து நல்லதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மாடியில் வந்து செடிகள்லாம் வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். ஸோ ஒரு குட்டி குட்டி செடிகள்லாம் வந்து வச்சுருக்கோம். அவங்களெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே வந்து தண்ணி குடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. அதுவும் போக வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள்லாம் வந்துட்டு சவுண்டு கொடுத்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும் இல்லையா, அது காலையில் கேட்கறது ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ நம்ம மைண்டுக்கே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ ஒரு ஹாப்பி இதாக இருக்கும். அது போகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அந்த சவுண்ட்ஸ் வந்து நம்ம கேட்கும்போது. இதை நீங்கள் ரியலைஸ் பண்ணிங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம் அப்படிங்கும்போது வேறு எதுவும் நம்ம வந்து பார்க்க முடியாது. அதுவும் நம்ம ஃபோர்த்து ஃப்ளோரு, சும்மா சும்மா இறங்கிட்டு இருக்கவும் முடியாது. எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து டைம் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டை மாடி தான். ஸோ தண்ணி வந்து குடிச்சு முடிச்சிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கிட்டே இருந்தது, நான் குடிச்சு முடிச்சிட்டேன். ஒரு ஆஃப் லிட்டர் நான் வந்து குடிச்சிருக்கேன். ஸோ காலையில் எழுந்ததுமே எம்டி ஸ்டொமக்கில் வந்து தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். அது ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக அது வந்து முடியாது, பிடிக்காது, ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் வந்து இருக்கும். போக போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக பழகிடும் நமக்கு. ஸோ செடிகள்லாம் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், ஸோ அதுக்கப்புறம் தக்காளிக்காய் இதெல்லாமே இருக்குது. அம்மா வந்து அவரைக்காய் மட்டும் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏன்னா அதை ரொம்ப விட்டுட்டோம் அப்படின்னா முத்தி போயிடும், விதை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன செடிகள் வந்து போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கான செலவு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா கீரைகள் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய், முள்ளங்கி, தக்காளி, அப்புறம் வந்து வெங்காயத்துக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, வெங்காயத்தாள், அது எல்லாமே நான் வீட்டிலே போட்டிருக்கேன். அது போக வந்து கீரைகள் நான் வந்து வளர்த்துட்ருக்கேன். ஒரு அஞ்சாறு கீரைகள் கிட்டே இருக்குது. எனக்கு கீரைகள் வாங்குற செலவு வந்து கொஞ்சம் கம்மி தான். அது போக காய்கறிகள் வாங்குறதுல கூட முள்ளங்கி, அவரைக்காய், ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகும். வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து கொஞ்சம் செலவு வந்து கம்மியாக இருக்கும். நம்ம வந்து என்னதான் வந்து செலவு கம்மியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செடிகள் வளர்க்குறத காட்டிலும் நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும், ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டியும் நம்ம வந்து நம்மளே வளர்த்து அதை சமைச்சு சாப்பிடும்போது எதையோ ஒரு சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறதுல வந்து உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா கூட கண்டிப்பாக இதை செய்யும்போது கண்டிப்பாக அதில் இருக்க ஒரு ஹாப்பியை வந்து ஒரு தனி லெவல் தான் நான் வந்து சொல்லுவேன். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ தான். அம்மாவுக்கு வந்து இந்த டிசம்பர் பூ வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காகவே நான் வந்து வளர்த்துட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராலாம் நான் வந்து வளர்க்கல. ஸோ வீட்டில் உடஞ்ச பாக்ஸு, சின்ன சின்ன பைகள் அந்த மாதிரி தான் நான் வந்து வளர்த்துட்ருக்கேன்.
இப்போ வந்து வெண்டைக்காய் நாற்று தான் அம்மா வந்து ஊண்டிகிட்டு இருந்தாங்க. வேற ஒரு பாக்ஸில் வந்து விதை வந்து போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது நாற்று வந்து வரங்காட்டிக்கும் அதை எடுத்து ஊண்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊண்டிகிட்டு இருக்கிறாங்க அம்மா. அம்மாவுக்கு வந்து செடிகள் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பார்த்தோ இல்லை அதனாலேயோ என்னமோ எனக்கு தெரியல, எனக்கும் வந்து செடிகள் வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாடிக்கு போகணும் செடிகளை பார்க்கணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. அம்மாவே ஃபுல்லாக பார்த்துக்குவாங்க. ஸோ வந்து பாருங்கள், வெத்தலை கொடி இருக்குது, அப்புறம் வந்து தக்காளி இருக்குது, அப்புறம் புதினா, மல்லி, மிளகாய் இதெல்லாம் ஓரளவுக்கு நானே வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தூதுவளை பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து இப்போ நமக்கு வின்டர் சீசன் போச்சு இல்லையா, ஸோ ஈஸியாக சளி பிடிக்கும், ஃபீவர் வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டிலே இந்த ஓமவல்லி இந்த மாதிரிலாம் நான் வந்து செடிகள் வந்து வளர்த்துட்டு தான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டை, நம்ம நெய்பர் அண்ணாவோட செடி இது. நான் வந்து கையை வச்சுட்டு சும்மா இல்லாமல் வெங்காயத்தை ஆட்டி பிச்சு விட்டேன். ஹெவியாக அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டேன். சரி, நம்ம கீழே போயிட்டு என்ன ஒர்க் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ காலையில் டிஃபன் ரெடி பண்ணணும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி காலையில் வந்து ஒரு ஹெல்த்தியான டிஃபன் தான். ஸோ குக்குடு கிடையாது, அன்குக்குடு. அவல் ப்ளஸ் வந்து தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து பாலில் ஊற வச்சு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டேன். நானும் ஹஸ்பண்டும் இன்றைக்கி வந்து அதை தான் சாப்பிட்டோம். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி கூழ் தான். அம்மா வந்து இந்த மாதிரி அவல் இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ராகி கூழ் தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு ஃபார்ட்டி அபவ் ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த மாதிரி மில்லட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு கஞ்சி மாதிரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகும். நான் வந்து இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி அம்மாவுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ சத்து மாவு இல்லைன்னா ராகி கூழ் அந்த மாதிரி நான் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்துருவேன். இந்த ராகி கூழ் வந்து பார்த்திங்கன்னா சட்னியை தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் வந்து இனிப்பாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பட் ஏதோ ஒரு வழியில் உள்ளே போனது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியான ப்ரிப்ரேஷன் தான், கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இது வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஸோ அம்மாவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா மார்னிங் டிஃபன் வந்து முடிஞ்சது. ரொம்ப சிம்பிளாக. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் வந்து கிளைமேட் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் மோடமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படியே எல்லாத்துக்கும் இன்றைக்கி கொஞ்சம் குளிராகவே தான் இருந்தது. ஸோ அம்மா வந்து கருவாடும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தாங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் மிளகு, சீரகம், வெந்தயம் இது மூணுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்புக்கு.
ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ப்ளஸ் வந்து வெள்ளைப்பூடு ஒரு பத்து பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக இருந்தது அப்படின்னா அஞ்சு சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரு பத்து கிட்ட வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு தான் தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன்னா ஃபைனலாக வந்து கரைச்சி ஊற்றணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அம்மா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் தான் வந்து குழம்பு வைப்பாங்க. நான் வந்து எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஆயிருக்குன்றனால எனக்கு எப்படி தோணுதோ இல்லைன்னா யூடியூப் பார்த்தா அந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். பட் அம்மா வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி, அவங்க பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே வந்து கிராமத்து சைடில் எப்படி வைக்கிறாங்களோ அதே மாதிரி வைப்பாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து கொஞ்சம் வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாய்ஸியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம குவார்ட்டர்ஸ்ன்னு காமிச்சோம் இல்லையா. ஸோ ஈவினிங் டைம்லலாம் வந்து குழந்தைங்க விளையாடுவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ லாக்டவுன் டைமுங்கிறனால எல்லாமே மோஸ்ட்லி வந்து குழந்தைங்கள்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால கொஞ்சம் வந்து சவுண்டாக தான் இருக்குது. சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூளும் மீன் குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அது ரெண்டு மட்டும் சேர்த்துருக்காங்க. சேர்த்து லைட்டாக வணக்கிட்டு அந்த பவுடர் வந்து லைட்டாக சூடானா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அது சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து புளி வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா புளியும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி அதிகமாக தூக்கலாக இருந்தது அப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, பேக்ரவுண்ட் வாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து கொதிக்கும். ஸோ கொதிக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி, நாட்டு தக்காளி பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம். பெங்களூர் தக்காளி இல்லைன்னா ஆப்பிள் தக்காளியாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி நாலு தக்காளி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தக்காளி இருந்தது அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பிணைஞ்சு விட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து குழம்புல வந்து ஃபைனலாக ஊற்றி கொதிக்க விடலாம். கொஞ்சம் லைட்டாக கொதிக்கும் போது ஒரு மூடி போட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து மிளகு சீரகம் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு, அண்ட் then ரசம், அப்புறம் வந்து சாப்பாடு. நான் இந்த பக்கம் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து கருவாடெல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ கருவாடு போட்டதை காட்ட முடியல, சாரி. நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த கிளைமேட்டுக்கு வந்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து நார்மலாக இருக்கிற வேலைகள் வந்து எப்போவுமே இருக்கும். வீடு க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, இதெல்லாம் வந்து சைட் பை சைடு வந்து ஓடிட்டு தான் இருந்தது. ரொம்ப குட்டி vlog-ஆ தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டி விட்டுடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.